எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது 200 ரூபா தாள், 200 ருபீஸ் நோட். இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா சாஞ்சி ஸ்டூபா. சாஞ்சி ஸ்டூபா எந்த ஆண்டு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது என்றால் 1984. மொத்தம் 16 லாங்குவேஜ் இருக்குது பாருங்கள். இதில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. தமிழ் வந்து 16 இடத்துல இருக்குது. கடைசியாக இருக்கிறது வந்து அரபிக், முதல்ல இருக்கிறது ஹிந்தி, ரெண்டாவது பெங்காலி, நாலாவது இருக்கிறது, மூணாவது இருக்கிறது வந்து குஜராத்தி, நாலாவது இருக்கிறது பார்த்திங்கன்னா தெலுங்கு, அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து உருது, இந்த எந்த லாங்குவேஜ்னு தெரியல. அதுக்கடுத்தது வந்து மலையாளம், பெங்காலி, அதுக்கப்புறம் வந்து ஒடிசா லாங்குவேஜ். பாருங்கள், அதாவது நம்ம என்னதான் மொழி வேற்றுமை நிறைய இருக்குது இந்தியாவில். 16 லாங்குவேஜில் தமிழ் 16 உண்மை நியாயமாக பார்த்தா தமிழ் தான் ஃபஸ்ட் இடத்துல கொடுத்துருக்கணும் மொழியின் அடிப்படையில். யாராவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.